பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பத்தாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு முதல் பதினெட்டு வரை. அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாயிருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன். அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள் என்றார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்பா, எங்கள் மீறுதல் குறை குற்றங்களை மன்னித்தருளும். இயேசுவின் ரத்தத்தினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தும் தகப்பனே. இவ்வேளையிலும் கூட என் தகப்பனே, உமக்காக உம்முடைய சித்தத்தை செய்கிற, உமக்காக பிரயாசப்படுகிற உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், உம்முடைய தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள், விசுவாச குடும்பங்களை தெய்வ சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். கர்த்தர் இறங்கியருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. உம்முடைய சித்தம் முழுவதும் நிறைவேற்றத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளை ஏவி ஆட்கொண்டு வழிநடத்துவீராக தகப்பனே. நன்றி அப்பா. நீர் அவர்களை கடாட்சித்தருளும், நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. ஆமீனப்பா. உம்முடைய ஞாபக புஸ்தகத்திலே அவர்களை குறித்து எழுதியிருப்பதாக, ஆமீன், நன்மைக்கு ஏதுவாய் இருப்பதாக தகப்பனே. அப்பா பிதாவே, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் குடும்பங்கள், அவர்கள் சபை சகாலத்தையும் கர்த்தர் வேலி அடைத்தலும். அவங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதமும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் வாய்க்காமல் போவதாக தகப்பனே. ஆமீன். கல்வாரியில் அடிக்கப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தத்தினாலே வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக ராஜா. ஆமீன் தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஒவ்வொருவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்வீராக தகப்பனே. எல்லா தீமைகளுக்கும் முற்றிலும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. பலத்த கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. தேவ கிருபை அவர்களோடு இருப்பதாக. ஆவியானவரை நீர் பாதுகாத்துக் கொள்ளுவீராக தகப்பனே. ஆமீன். இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீங்க கண்ணோக்கி பார்த்துள்ளும் என் தகப்பனே. அப்பா பிதாவே, உம்முடைய சமூகமே முன் செல்லட்டும். எல்லா ஆபத்துக்கும் மோசத்துக்கும் முற்றிலும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. தேவ கிருபை அவர்களோடு இருப்பதாக. ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. பூரண சரீர சுகத்தையும் பலத்தையும் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா விதமான மந்திர தந்திரங்கள், பிசாசின் ஏவுதலின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டி முறியடித்து ஜெபிக்கிறோம் அப்பா. தேவ ஆவியானவர் இறங்குவீராக தகப்பனே. இயேசுவின் ரத்தத்தினாலே பிள்ளைகளை காத்துக் கொள்வீராக அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒன்றும் அறியாத அப்பாவி பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா விதமான மந்திர தந்திரங்கள் வாய்க்காமல் போவதாக இயேசுவின் நாமத்தில் ஆமீன். தகப்பன் இறங்கியருளும். ஆமீன். நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையுள்ள கரத்துகள் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எல்லை எங்கும் வேலி அடைப்பீராக தகப்பனே. உம்முடைய சித்தம் மாத்திரம் நிறைவேறுவதாக. அல்லேலூயா ராஜா. நீர் மாத்திரமே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்முடைய ராஜ்யம் வரட்டும் என் தகப்பனே. பூமியில் உம்முடைய சித்தம் செயல்படட்டும் என் ஆவியானவரே. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த எக்ஸாம் டைம்ல பிள்ளைகள் படிக்கிற பாடங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. வேலி அடைத்து பாதுகாப்பீராக. ஆமீன் தகப்பனே. எல்லா பயங்கள், எல்லா விதமான ஸ்ட்ரெஸ், மன உளைச்சலிருந்து பிள்ளைகளை நீங்கள் ஆக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. கவனமாய் புரிந்து தங்கள் பாடங்களை படிக்கக்கூடிய கிருபை தாரும். தேவையில்லாத டிஸ்ட்ரக்ஷன்ல இருந்து பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அல்லேலூயா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆமீன். பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் மீது இயேசு கிறிஸ்துவின் பரிசு ரத்த கோட்டைகள் ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. பரிசுத்தாவின் முத்திரை அவர்கள் மீது நீர் போடுவீராக என் ராஜா. ஆமீன். உம்முடைய பாதுகாப்புக்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கரத்தினால் உருவாக்கப்பட்ட பிள்ளைகள் ஆமீன் தகப்பனே, நீரே வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்க மாத்திரமே அவர்களுக்கான அதிகாரி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என் தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா பிதாவே இறங்குவீராக. எல்லா வன்முறையின் ஆவிகள், பிரிவினை உண்டாக்குகிற கிரியைகள் இயேசுவின் வல்லமையான நாமத்தில் செயலற்று போகட்டும். இவ்வேளையிலே கர்த்தாவே இறங்கியருளும். ஜனங்களை நீர் கடாட்சித்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா விக்கனமின்றி வாசம் பண்ணத்தக்கதான கிருபை அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லா இடங்களிலும் உம்முடைய சமாதானம் ஊற்றப்பட வேண்டும் என் தகப்பனே. அப்பா இரக்கமாயிரும், கிருபையாயிரும். ஒவ்வொருடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க. கடினமாய் சம்பாதித்து உழைக்கிற பணத்தை கர்த்தர் நீங்க தொடுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. போக்கிலும் வரத்திலும் கர்த்தரின் சமூகம் கூட இருப்பதாக. விபத்தை உண்டாக்குகிற அந்தகார கிரியைகள், தற்கொலை ஆவி, இது எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே கடிந்து அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறோமே அப்பா. ஒரு மனுஷனும் தீண்டல் ஆகாது என் தகப்பனே. அல்லேலூயா. அப்பா பிதாவே, பூரண ஆயுசு நாட்களை ஒவ்வொரு மனுஷருக்கும் அருள் செய்யுங்க. ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம் தேவனுக்கு பயந்து ஜீவிப்பார்களாக. உமக்கு ஸ்தோத்திரம். ஆமீன் தகப்பனே. நன்றி. நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே ஞாபக புஸ்தகத்தை நீர் எழுதி வைக்கிறீர். உம்முடைய டைரி அதில் எழுதி வைக்கிறீர் ஆண்டவரே. நியாயம் தீர்க்கிற நாட்களில் இது அத்தனையும் வெளியரங்கப்படுமே அப்பா பிதாவே. நாங்கள் பயந்து உமக்கு ஜீவிக்க கர்த்தாவை அருள் செய்வீராக அப்பா. ஸ்தோத்திரம். குற்றமற்றவர்களாய் இருக்க கிருபை தாரும் என் தகப்பனே. முற்றும் முடிய எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுடைய ஆவி, ஆத்தமா, சரீரம், எங்கள் சிந்தனை, எங்கள் வாயின் வார்த்தை, இருதயத்தின் தியானம் சகலமும் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருப்பதாக. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. அப்பா உலக நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே.
இஸ்ரேலுக்காக தேவ சமூகத்துல வரும். உம்முடைய பாதுகாப்பின் வளையத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆமீன். பிரதமரை ஆசீர்வதிங்கப்பா. அவருக்கு நல்ல ஆலோசனைகள், நல்ல உடல் ஆரோக்கியத்தை பலத்தை நீங்க கொடுங்க தகப்பனே. ஆமீன். தேசத்தின் ஜனங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. தேவ சித்தத்தை அறிந்து செயல்படக்கூடிய கிருபை நீங்க தாங்கப்பா. எல்லை எங்கும் வேலி அடைப்பீராக ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. காசாக்காக ஜெபிக்கிறோம். அங்க வர இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் அப்பா அங்க வந்து சேர்ந்து கொண்டிருக்காங்க ஆண்டவரே. அப்பாவி பிள்ளைகளை தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தங்கள் உடைமைகளை இழந்திருக்காங்க, உறவுகளை இழந்திருக்காங்க என் ராஜா தகப்பனே, இந்த பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கத்தக்கதான கிருபையை தாங்கப்பா ஆண்டவரே. நீர் அவர்களை தொடுவீராக ஆண்டவரே. அப்பா பிதாவே, உம்முடைய ஆலோசனைகள் உண்டாக வேண்டுமே, உம்முடைய சத்தம் அவங்களுக்கு கேட்க வேண்டுமே தகப்பனே. அடைப்பட்டிருக்கிற எல்லா விதமான கதவுகளும் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் அப்பா பிதாவே. தயவாய் இறங்கி அவர்களோடு நீர் பேச வேண்டும். மீறுதல் குறை குற்றங்களை மன்னித்து தேவனுக்கு பயந்து வருகிற நாட்களில் ஜீவிக்க கர்த்தர் நீர் ஆலோசனை கொடுத்து புத்திமதியிலே கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் பரிசுத்த ஆவியான திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. இந்த தேசத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா துஷ்ட ஆவி துஷ்ட கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் வாய்க்காமல் போகட்டும் ஐயா. கர்த்தர் இறங்கியருளும். ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்கள் தெய்வ சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்படட்டும் ஆண்டவரே. முற்றும் முடிய உம்முடைய பாதத்தில் இந்த நாள் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை வேலி அடைப்பீராக. எகோவா ஷாலோமாக எங்க கூட இருங்க. எகோவா ஷம்மாவாக எங்க கூட இருங்கப்பா. எகோவா நிசியாக எங்க கூடவே இருந்து ஜெயத்தை தாங்கப்பா. எகோவா மெக்காதிசாக எங்களை சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. எல்ஷடாவாக சர்வ வல்லமையுள்ள தேவனாக எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமீன், ஆமீன், ஆமீன். துதி கன மகிமை உமக்கு ஏறெடுக்கிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.